இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மீன் குழம்பு சிலேபி தான். அழகாக இருக்கா? ஏரியிலேருந்து பிடிச்ச மீன். போய் மாமா வீட்டில் வாங்கிட்டு வந்தேன். அவங்க பிடிச்சி வச்சுருந்தாங்க. வந்து வாங்கிட்டு போன்னு சொன்னாங்க. கவரில் போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த மீனை இன்றைக்கி குழம்பு வச்சு சாப்பிட வேண்டிதான். அதுக்கு முன்னாடி இதை க்ளீன் பண்ணணும். அப்பா ஒரு ஊருக்கு போயிருக்காங்க. வந்தோடனே க்ளீன் பண்ண வேண்டியதான். இப்போ நான் இதை க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன்னா அப்பா வந்தோடனே குழம்பு வைக்க வேண்டியதான். கத்திரிக்கோல், கத்தி இதெல்லாம் வச்சு தான் மீன் க்ளீன் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரே டைமில் இவ்வளோ மீனை ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 மீன் போல் இருக்கும். எண்ணில் எவ்வளோ மீன் இருக்குன்னு. ஓ, அழகாக அங்கே உக்காந்துட்டு வீட்டுக்கு பின் சைடாக உக்காந்துக்கிட்டு உக்காந்து க்ளீன் பண்ண வேண்டியதான். அப்பாவும் வந்துட்டார். இப்போ தாத்தா தாத்தா தூக்கியா தாத்தா தாத்தா வெளில வந்துட்டார். போய் கதை தரப்போ தாத்தா கதை தர. ஸோ அப்படியே நான் ஃபஸ்ட்டு ஒரு மீனை எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறேன் மக்களே. அப்படியே அப்பா வந்ததும் சேர்ந்து க்ளீன் பண்ணுவார். இன்றைக்கி ஒரு பிடி தான், நல்லா சாப்பிட வேண்டியதான். மீனே இன்னும் நறுக்கலை, அதுக்குள்ளே அம்மா குழம்புலாம் வைக்க ரெடி ஆகிடுச்சு. என்னந்த பண்ணிகிட்ருக்க?
எல்லா சாமான் போட்டு ரெடி பண்ணிவிட்டேன். குழம்பு கொதிச்சோன்னே மீனை போட்டு அப்படியே இறக்கி நீங்கள் வச்சுக்க வேண்டியதான். அதான் வேலை, உங்கள் வேலை.
குழம்புல மீனை போட்டால் வேலை முடிஞ்சுது.
வேலை முடிஞ்சிருச்சு.
அப்பா வந்துட்டாருங்க. நான் வந்து மொத்தம் 3 மீன் நறுக்கினேன். 3 நறுக்கி வச்சுருக்கேன்னா அப்பா வந்து மீதி மீனை நறுக்கிறதுக்கு ஜாயின் பண்ணியிருக்காரு. எந்த ஊர்லேயாவது மீனை நறுக்கிறதுக்குள்ளேயே குழம்பு வைக்கிங்களா?
கூட்டி வச்சிட வேண்டியதான். மீன் போட்டால் செத்த நேரம் தான்.
ஆ,
மீனை போட்டு ஒரு 10 நிமிஷம் தான் போதும், வெந்து போகும்.
சரி சரி.
தான் உங்கள் வேலை.
என்னது?
நீங்கள் நம்ம எதுவும் போடாதீங்க. கொதிச்சு நல்லா கொதிச்சோன்னா மீனை போட்டு இறக்கி வைக்கிற வேலை தான் உங்கள் வேலை. நம்ம
சரி சரி. அம்மா வேலை முடிஞ்சிச்சாங்க. குழம்பு கூட்டி வச்சுட்டாங்க. ஆமாம், மீனை நறுக்கி போட வேண்டியதான். என்னப்பா வேற அருவா எடுத்துகிட்டு வரணுமா?
ஒரு சின்ன வாங்குறது தான்.
சரி. இந்த மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலேப்பி கண்டைன்னு பேர். உங்கள் ஊர்லலாம் இதை என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்ட்டு கமெண்டில் பண்ணுங்கள். இதை எப்படி குழம்பு வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து எப்படி வைப்போம்னா நார்மலாகவே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கி அப்படியே அது கொதி வச்சு கொதி வந்ததும் புளியெல்லாம் ஊற்றி கொதி வந்ததும் மீனை நறுக்கி அதில் போட்டுருவோம். அதான் எல்லா மீனுக்கும் ஒரே மாதிரி தான் நாங்கள் குழம்பு வைப்போம். இதை எப்படி குழம்பு வச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் சொல்லுங்கள் ஒரு டைம்.
மீன் வந்து பார்த்தீங்கன்னா பாதி இதை நறுக்கியாச்சு, சுத்தம் பண்ணி. இன்னும் ஒரு 3, ஒரு 3, 6 மீன் தான் இருக்குது. சுத்தம் பண்ணால் வேலை முடியுது. என்னப்பா?
இந்த ஆறுக்குன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போம்.
ம். அடுப்பு எரியலப்பா, குச்சி தான் வச்சுருக்கேன்.
ஊதிடு, அதுக்குள்ளே எவ்வளோ அடுப்பு எரிஞ்சால் தான் சீக்கிரம் சாப்பிட்லாம்.
சரி சரி.
இல்லைன்னா நீ வந்து வந்து பார்த்து பார்த்துட்டு போக வேண்டியதான். மீன் கழுவுனோம்ல, மீனை சுத்தம் பண்ணி அந்த கழிவுலாம் இருக்குது பாரு, அதை கொண்டு மாங்கன்னுக்கு அடியில் கொட்ட போகிறோம். கொட்டி மேலே மண்ணை தள்ளி விட்டுருவோம்.
ம். உரமே.
உரம் இது வந்து சத்து எல்லா கண்ணுக்கும் போகலாம், எந்த கண்ணாக இருந்தாலும். அப்படியே இருக்கட்டும். இந்த மீனை கழுவுன தண்ணி, அந்த தண்ணி இங்கே எடுத்து வந்து அது மேலே ஊற்றி அப்படியே மண்ணை தள்ளி மூடிடும்.
மீன் கழுவுன தண்ணியா?
மீன் அதில் எடுத்துட்டோம் அந்த தண்ணி. இந்த தண்ணியெல்லாம் அதிலே ஊற்றிடணும், நல்லா சத்து.
மாங்கன்று வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு ஹைட்டாக வந்திருக்கு. இன்னைக்கு இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மூடிவிட்டியா?
ம். அதெல்லாம் அன்றைக்கி ஏதாச்சும் மீனுக்குன்னு கழுவுனாலும் அது மாதிரி எந்த கண்ணாக இருந்தாலும் கண்ணுக்கு அடியில் போட்டு மண்ணை போட்டு மூடிடணும்.
அவ்வளோதான். உப்பை போட்டு நல்லா கழுவ போகிறாரு அப்பா.
மீனை வந்து சுத்தமாக கிளியர் பண்ணி கழுவி கச்சியமாக எல்லாம் வச்சாச்சு. அடுத்தது குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே கொதிக்கிற குழம்புல மீனை எடுத்து போட்டு கொஞ்சம் நேரம் லேசாக கிண்டி இறக்கி வச்சுட்றது தான். கொதிச்சிக்கிட்டு இருக்க ரெடி தான்.
போடலாம். போட்டால் ரெடி ஆகுது.
இந்த போகிறோம் பார்த்துக்கு.
வந்து பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக, எனக்கு அல்சர் இருக்குங்கனால காரம் கம்மியாக வச்சு எல்லாமே கம்மியாக வச்சு தான் சமைக்கிறோம்.
எல்லாம் போட்டு வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் வெந்துடும். வெந்தனா எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்பு இறக்கிட்டு போயிடுச்சு, சாப்பிட வேண்டியதான்.
தலை பொருள் போடுற மீன், சுட சுட மீன் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நான் வந்து சாப்பிடக்கூடாது சூடாக, கொஞ்சம் ஆறுன பிறகு தான் சாப்பிட்ணும். குழம்பு இறக்கி வச்சாச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
வெந்திருக்கா மீன்?
ம் ம். சூடாக தான் இருக்கு.
வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து சமைச்சு அப்பா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து சூடாக சாப்பிடக்கூடாது, அல்சர் பேஷண்ட்டாக, அதனால் ஆற விட்டு தான் சாப்பிட்ணும். அப்படியே எடுத்து ஆற வச்சு சாப்பிட்லாம் நம்ம. அப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. எப்படிப்பா இருக்குது டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு.
ம். திங்கலான்னு இருக்குது, சூடு ஆறட்டும், ஒரு பிடி பிடிக்கிறேன். ரொம்ப சாப்பிடக்கூடாது, அல்சர் பேஷண்ட் வந்து ஃபுல்லாக சாப்பிடக்கூடாதான், அரை அரை வயிறோட தான் சாப்பிடணும்.
எங்கே போகிற ஊட்ட தானே இருக்க, பசிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் தின்னு.
ம். மீன் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டாரு அப்பா. இன்றைக்கி மீன் கிடைக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. மாமாட்ட சொல்லியிருந்தோம், அவங்க ஊரில் மீன் பிடிச்சா சொல்லுங்கள் மாமான்னு. அதேமாதிரி இன்றைக்கி திடீர்னு கால் பண்ணி மீன் இருக்குது வந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். போயிட்டு எடுத்துகிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. அப்பா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் சாப்பிட கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ மக்களே, இன்றைக்கி நல்லா சிறப்பாக போணுச்சு வீடியோ. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரையும் உங்களிடந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.